யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த நேற்று வந்து இந்த ஆச்சியோட சேனல் வந்து ஏதோ லைவ் இது வந்து போயிட்டான். உடனே இந்த மூக்குப்பொடி உட்காந்துட்டு ஏதோ இவங்க இவளை பேசுனதுனால தான் லைவ் போன மாதிரியும், இவ நல்லவளை பேசி தான் லைவ் போன மாதிரியும் உட்காந்துட்டு நேற்று இவ நல்லவ மாதிரி உட்காந்து ஒரு இதை பண்ணுறா. இப்போ தான் அந்த மானசரோட தோழி வந்து நல்லவங்கன்ட்டு இந்த மூக்கு பொடிக்கு தெரியுதான். கூட சேர்ந்து சுத்தும் போது அது வந்து அப்போல்லாம் தெரியாத விஷயம் இப்போ தான் அந்த மூக்கு பொடிக்கு தெரியுதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மலடி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இந்த மூக்கு பொடிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அந்த தோழி வந்து மலடின்னு சொல்லிச்சுன்னு சொல்லி. அப்போ இவ என்னமோ தப்பு பண்ணாத மாதிரியும் அதை உட்காந்துட்டு நேற்று நல்லவா மாதிரி பேசினான். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இவ கையினால் ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டால் அதை எத்தனை நேரம் சொல்லி காட்டுறாங்கிறத நீங்கள் வந்து லைவில் பாருங்கள் நல்லாவே. ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, ஒரு சின்ன பையனுக்கு சாப்பாடு கொடுத்தது, அந்த அந்த ஆச்சிக்கு சாப்பாடு போட்டதெல்லாம் இவ லைவுக்கு லைவு சொல்லி காட்டுறா. இவ என்ன ஜென்மன்னு எனக்கு தெரியலை. ஒருத்தவங்களுக்கு வந்து அன்னம் வந்து ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ தான் கொடுத்தாலும் அது வந்து பத்தாது. அன்னம் மட்டும்தான் வயிறு நிறைஞ்சி போதும்னு சொல்கிறது. அந்த சாப்பாடை கொடுத்துட்டு நீ எவ்வளோ அதில் செலவு பண்ணியிருக்க போகிற, அதில் உனக்கு எவ்வளோ நட்டமாக இருக்க போகுது. அந்த சாப்பாடை கொடுத்துட்டு நீ லைவுக்கு லைவ் இப்படி உட்காந்து சொல்லி சொல்லி அதில் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியே, அப்புறம் நீலாம் என்ன ஜென்மம், உன்னை எந்த லிஸ்ட்டில் எடுக்க சொல்லு. ஒரு சின்ன பையனுக்கு கொடுத்தது, அந்த பையனுக்கு கொடுத்ததையும் நான் அப்படி கொடுத்தேன் அப்படி வாங்கி கொடுத்தேன். நீ ஒருத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடு போட்டதையே சொல்லி காட்டுறான்னா உன்னோட கேரக்டர் எப்படி இருக்கும் சொல்லு நீ. அவள் லைவுக்கு லைவு சொல்கிறாப்பா. அதுக்கப்புறம் வந்து இந்த தோழி வந்து மலடின்னு சொன்னதுனால இவளுக்கு வந்து கஷ்டமாயிட்டா. அந்த மலடின்னு சொன்னதுக்கு நீ என்ன வார்த்தை சொன்ன? மலடின்னு சொன்னது தப்பு தான். நீ அந்த ஒரு இதோடு இருந்திருந்தா பரவாயில்ல. அந்த பையனை நீ என்ன சொன்னா? அந்த ரெண்டு பையனையும் எமன் தூக்கிட்டு போட்டுன்னு சொன்னியே, நீ ஒரு குழந்தை இல்லாதவங்க யாராவது அப்படி பேசுவாங்களா? நீ வந்து பேசினால. அப்புறம் இன்னொரு விஷயம் நல்லா பார்த்துக்கோங்கப்பா. இவ வந்து ஒரு அந்த ரேட்டு பேசின ஆடியோ இருக்குது பாருங்க. அந்த ரேட்டு பேசின ஆடியோ வந்து வந்தப்போ இவ அந்த சித்ராக்காட்ட கொடுத்துட்டு இவ என்னெல்லாம் சொன்னான், அவள் வந்து திருந்தலை, இன்னும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கா, கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி தான் இப்படி போயிட்டு வந்து அந்த பணத்தெல்லாம் என்கிட்ட தந்து வச்சு அந்த ஆளுக்கு தெரியாமல் என்கிட்ட தந்து வச்சு அதை வாங்குறான்னு தானே இவ சொன்னான். சொல்லுங்க, அப்படி தானே சொன்னா. அந்த நேற்று வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க ரேட்டு பேசுனது உண்மையானதுக்கு இவ சொல்கிறா, ரேட்டு பேசுனதெல்லாம் உண்மைதான், ஆனால் வந்து போகலை, அப்படி போயிருந்த அப்படிலாம் அவளுக்கு அந்த ஆளுக்கு துரோகம் பண்ணலை, உண்மையாக தான் இருக்கா. நேற்று லைவில் உட்காந்து பேசுகிறாள், இவ எப்படிப்பட்ட ஜென்மம் நீங்கள் சொல்லுங்கள்.
நேற்று உட்காந்து பேசுகிறா. அப்போ ஒருத்தவங்க பிடிக்கலைன்னா இவ எப்படி வந்து அதை வந்து கதை கட்டி திரிச்சு விட்றா. ஒருத்தவங்க வந்து அவங்களோட தேவை இருக்குன்னா இவ எப்படி காலில் விழுறா நீங்கள் பாருங்க. இப்போ அந்த ஆடியோவை கொடுத்து ஒருத்தவங்களோட நம்பி அப்போ பேசியிருக்காங்க. அதுவும் இவ சொல்கிறா பாருங்க. அது வந்து நான் போட்டு வாங்கினேன், அந்த ரேட்டு பேசி உன்னது உண்மைதான். அப்படி போயிட்டான்னு சொன்னால் இவ புரோக்கர் ஆயிடுவா. அப்போ மக்கள் இவளை வந்து புரோக்கர் இதில் எடுத்துருவாங்க. அதனால் இவ வந்து அப்படியே ஆமாம் பேசுனா, ஆனால் போகலை, அது நான் தானே போட்டு வாங்கினேன், எப்படி இருக்கா? அப்போ இவளை நம்பி நீங்கள் வந்து யாராவது பேசுவீங்களா? கூட நம்பி பேசுகிறவங்கள எப்படி கழுத்தறுத்து அப்போ துரோகம் யார் பண்ணியிருக்கா? இப்போ இவளுக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவளுக்கு வயிறெறிஞ்சு நீ வந்து உன் பிள்ளைய எமன் தூக்கிட்டு போயிட்டோன்னு சொல்கிறிய. அப்போ உன்னை நம்பி பேசின ஆடியோவை விற்று நீ அந்த காசை வந்து தின்னு அதுக்கு துரோகம் பண்ணிட்டு திருப்பியும் அதை உட்காந்து பேசும்போது லைவ்ல உட்காந்து அது உன்னை பற்றி ஏதாவது சொல்லிச்சா? நீ தான் நிறைய ஆப்பில் இருக்கான்னு சொல்லிச்சா? அது ஏதாவது ஒரு ஆதாரத்தை இது வரைக்கும் போட்டிருக்கா? ஆனால் நீ ஆடியோவை விற்று அந்த காசை தின்னுட்டு அதையே பேசி அதுக்கப்புறம் ஒன்று ஒரு வார்த்தை சொன்னோடனே நீ அது பையனை பேசுறியே. அப்போ இதில் வந்து துரோகி யாரு, நீ நல்லவங்க யாரு? நீ சொல்லு பார்ப்போம். நீ நல்லவளா? நீ நல்லவன் சொல்கிறதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா இதில்? ஒரு சின்ன பையனுக்கு போட்ட சாப்பாடை சொல்லி சொல்லி காட்டுறியே. நீ உண்மையாகவே உனக்கு வந்து குழந்த வேணும்ன்ட்டு நீ வந்து முருகர்கிட்ட நீ காணிக்கை அடிக்கிய. நீ முருகன் நீ வந்து கோயில் கோயிலாக போக வேண்டாம், அடுத்த பசங்களுக்கு நீ வந்து உன் பிள்ளை மாதிரி பார்த்து பண்ணாலே கடவுள் வந்து உனக்கு கண்டிப்பாக தருவார். நீ எத்தனை கோயிலுக்கு போய் என்ன பண்ண? ஒரு சின்ன பையனுக்கு கொடுத்ததை வந்து நீ இப்படி சொல்லி காட்டுறான்னா அப்போ அந்த கடவுள் எப்படி உனக்கு வந்து மனசு வைப்பாரு? நீ சொல்லு. யமன் தூக்கிட்டு போயிட்டு நீ உன் கையால் ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தது உண்மையாக இருந்தா அந்த வார்த்தையை நீ சொல்லியிருப்பியா? அந்த பசங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அந்த பையனை பற்றி பேச உனக்கு மனசு வந்திருக்குமா? அப்போ இதுலேருந்தே தெரியலையா உன்னோட கேரக்டர் என்னன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆச்சி வந்து என் கூடவே இருந்துட்டு என்னை வந்து இப்படி பேசிட்டா அப்படின்னு சொல்கிறா. நீ தானே முத ஆரம்பிச்சா. அந்த ஆச்சி ஒன்றும் ஏதாவது பேசிச்சா? நீ தான் அது கூட சேர்ந்து சுற்றுனா. அது அது நீ ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தான்னா அது உனக்கு 1000 500ன்னு உனக்கு எத்தனையோ நேரம் செஞ்சுருக்கு. நீ கேட்குற நேரம்லாம் உனக்கு பணம் போட்டு விட்ருக்கு. நீ வந்து 500 ரூவா செலவு பண்ணியிருப்பிய அந்த சாப்பாடுக்கு. அதுக்காண்டி உனக்கு அது எத்தனை ஆயிரம் தந்திருக்கும். அப்போ அந்த சாப்பாடை நீ சொல்லி காட்டுறான்னா அது வந்து இப்போ தானே சொல்லுது உனக்கு வந்து நான் இவ்வளோ கொடுத்தேன் அவ்வளோ கொடுத்தேன். இதுக்கு முன்னாடி அது சொல்லி காமிச்சிருக்கா? அப்போ இதில் யார் நல்லவங்க சொல்லு? அது வந்து எவ்வளோ நாள் அமைதியாக பேசாமல் தானே போயிட்டு இருந்துச்சு. நீ தானே வம்பு கிழுத்து வம்பு கிழுத்து வம்பு கிழுத்து பேசுனா. இப்போ என்னமோ இவா நல்லவ மாதிரி உட்காந்துட்டு இவளோட இது என்ன தெரியுமா, இவளுக்கு கண்டென்ட் கிடையாதுப்பா, அதனால என்ன செய்யறான்னா இவங்களை யாரையாவது வம்பு இழுக்கிறா, வம்பழுத்து இதுன்னுட்டு இவா நல்லவ மாதிரி. அதாவது இப்போ வந்து ரெண்டு பேர்த்தையும் பிடிக்காதவங்க சைடு சைடு இருப்பாங்களா, அவங்கக்கிட்டலாம் இவ வந்து வம்பு இழுத்துட்டு இவ நல்லவ மாதிரி இவளை காட்டிக்கிடுறா. தப்பு பூரா இவ வச்சுக்கிறா, முதல்ல வம்பிழுத்துக்கிறா. அவங்க ஏதாவது கோவத்தில் எல்லாருக்கும் ஒரு பொறுமை இருக்கும்ல, எல்லாரும் பேச பேச வந்து கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்கும், எல்லாரும் இதுங்க தான் செய்வாங்க. அப்போ வந்து அந்த இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் இவ நல்லவ மாதிரி ஆயிடுறா, அவங்கள வந்து கெட்டவ மாதிரி சித்தரிச்சுட்டு. இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, ஐயோ பாவம் இந்த பிள்ளைய அப்படி பண்ணுறாங்களே இப்படி பண்ணுறாங்களேன்னு இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் உண்மையை நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதில் துரோகி யார் கெட்டவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த அந்த ரெண்டு பேரோட மோசமானவ இவ தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும் சரியா? அதுக்கப்புறம் வந்து அந்த ஆச்சி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொன்னான். அந்த ஆச்சி உன் வீட்டுக்கு வந்துச்சு, நீ தான் கூப்பிட்டுட்டு போனேன்னு சொல்கிறா. சரி ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு வையேன், உன் வீட்டுக்கு வந்ததை அவள் வந்து வீடியோ காலில் பேசுனா, அப்படி பேசுனா இப்படி பேசுனா நீ தானே சொன்னா, நீ தானே சொன்னா. அவள் அந்த கிழவியோட மூஞ்ச நீ எத்தனை நேரம் அந்த புள்ளி உளுந்துட்டு புள்ளி கிழவி புள்ளி கிழவி புள்ளி கிழவின்ட்டு நீ எவ்வளோ சொல்கிறா. அது உன்னை பற்றி பேசாமல் தானே இருந்துச்சு. நீ எத்தனை நாள்லாம் சொன்னா அது அமைதியாக தானே இருந்துச்சு. அப்போ வம்பு இழுத்துட்டு நேற்று இவன் நல்லவ மாதிரி உட்காந்துட்டு என்னை வந்து அப்படி சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு சொன்னது தப்பு தான். ஆனால் அதுக்கு காரணம் யார்? நீ தானே. என்னையே நான் வந்து இவளை வந்து பேசுனதுக்கு என்னையே என் புருஷனை வந்து இவ பேசுனா. என் புருஷனை பேசிட்டு இவ சொல்கிறா, நாளைக்கு பாருங்க நாய் வந்து என்ன நாய் வந்து கதறுமா. கடைசியில் கடவுள் வந்து யார் கதற வச்சான்? நீ தான் லைவுக்குள்ளே இருட்டுக்குள்ளே போட்டு லைவ் போட்டு கதறிட்டு இருந்த. அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஆச்சி சேனல் வீட்டுனா நாளைக்கு ஓன் சேனல் கண்டிப்பாக. ஆனால் இது நடக்கும் சரியா? இது தெரியாமல் நிறைய பேர் ஐயோ இந்த மூக்கு பொடி நல்லவான்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க நண்பர்களே. இந்த இந்த ரெண்டு பேர்த்துலேயும் கேவலமானவ இவ தான். இப்போ வந்து சொல்கிறாளா, அன்னைக்கு வந்து இந்த கருப்பி அந்த தோழிக்கு வந்து இவ பணம் கொடுக்கல சரியா? பணம் கொடுக்கலங்கிறது இவ வாயிலே வந்து தெரிஞ்சு போச்சா? அப்புறம் இப்போ வந்து அந்த ஆடியோ பேசுனது எல்லாம் முதுகுல குத்துனது இவ தான். அது தப்பு பண்ணலையாம், இவ வாயில தான் நேற்று சொல்கிறா. அதாவது தப்பு பண்ணிச்சின்னு சொன்னான், இப்போ அவ வாயில தான் சொல்கிறா நான் தான் போட்டு வாங்கினேன்ட்டு. அப்போ பணத்துக்காக இவ என்ன என்ன வேலை பார்க்காங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒரு கூட இருந்துக்கிட்டே இவ என்ன வேலை பண்ணியிருக்கா? அதாவது சாப்பிட்டுட்டு போய் எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிற இவா ஒருத்தவங்க நம்பி பேசுகிற ஆடியோவை எடுத்து விற்று சாப்பிட்டு அவங்களுக்கு துரோகம் பண்ணி அவங்க கழுத்தை அறுத்த இவ யாரு சொல்லுங்க? இவ நல்லவளா? இன்னைக்கு உட்காந்துட்டு ஏதோ நல்லவ மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்கா. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும் தயவு செய்து. நான் வந்து உடனே அவங்களுக்கு சப்போர்ட்டு இவங்களுக்கு சப்போர்ட்டுலாம் இல்லை. என் மனசுக்கு எது கரெக்டு எது தப்புன்னு எனக்கு தெரியும். அதுக்காண்டி இவ ரொம்ப நல்லவளான்னா இவளோட இதையும் சொன்னால் தான் உங்களுக்கு இப்போ நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. உடனே வந்துடுறீங்க. நீங்கள் யோசிங்க, இது வந்து யோசிச்சு பாருங்கள். பிடிக்கலன்னா கூட ஒருத்தவங்கள பிடிக்கலங்கிறத ஒதுக்கி வைங்க, அது தப்பாக கரெக்டானு யோசிங்க. எல்லாருக்கும் எல்லா இதுவும் தான் கரெக்டாக, எல்லாத்துக்கும் எல்லா இதுவும் தான். இப்போ கோபம் எல்லாம் வரதான் செய்யும், எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். ஆனால் அதுக்காண்டி அதை வச்சுட்டு இன்னொருத்தவங்க வந்து அப்படியே இவங்கள நல்லவங்க மாதிரி, அதாவது பண்ணுற அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இவங்க நல்லவங்க மாதிரி காட்டிட்டு இவங்க நல்லவங்க வேஷம் போடுறத வந்து நம்மளும் நம்பிட்டு அவங்கள கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணக்கூடாது சரியா? இவளுக்கு வந்து கண்டென்ட் கிடையாது மீடியாவில்.
உட்காந்து இவங்கள பேசினாதான் இவளுக்கு கண்டென்ட். அதனால அவங்க விலகி போனால் கூட இவ உட்காந்துட்டு ஏன்னா ஏன் சரி இவ ஐடியை திருடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது எங்கேயாவது எப்படி ஐடியை திருட முடியும்? அந்த ஐடியை வச்சு அவங்க என்ன பண்ண முடியும்? ம் இவங்க ரெண்டு பேரும் பேசின இன்னைக்கு அந்த ஆட்சிக்கு நீங்கள் கண்ணால் தானே பார்க்கிங்க, அதுக்காண்டி ஐடி போயிட்டுன்னு அர்த்தமா? இவளுக்கு வந்து தெரியலை, தெரியும், அதாவது இங்கிலீஷ் தெரியலை. அப்போ வந்து இந்த இது காப்பிரைட்லாம் வந்துச்சுன்னா அந்த இதில் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது வந்து இவளுக்கு பார்க்க தெரியாமல் ரெண்டு பேரும், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுனது எல்லாம் நீங்கள் கண்ணால் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. எவ்வளோ ஒரு வயலன்ஸாக பேசுனாங்க. அப்போ வந்து ஏற்கனவே அவர் வந்து அந்த மெயிலெல்லாம் எடுத்து காட்டியிருக்காராம், அந்த மாதிரி நீங்கள் வயலன்ஸ் கண்டென்ட் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி எடுத்து காட்டியிருக்காராம். அதனால் இவங்க சேனல் வந்து போயிட்டு, இவளுக்கு அது தெரியாமல் தெரியாமல் பேசிகிட்டே இருந்தோடனே சேனல் போயிட்டு. நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்னா, $400 கடந்ததை இந்த ஆட்சியே அந்த மானஸ்தர்கிட்ட சொல்லியிருக்குன்னு மட்டும்தான் சொன்னேன். அதுக்காண்டி ஐடியா அவர் எடுத்துட்டாருன்னு நான் சொல்லவே கிடையாது. ஐடி அப்படி யாரும்லாம் எடுக்க முடியாது, சரியா? இது அந்த வயலன்ஸ் கண்டென்ட்னோடனே அது வந்து சேனல் போயிருக்கு. உடனே இந்த அம்மா உட்காந்துட்டு என் சேனலை திருடிட்டா, என் காசை திருடிட்டா, அப்படிலாம் பேங்க் டீட்டெயில் எல்லாம் நீ உன் பேங்க் டீட்டெயில் தானே கொடுத்துருப்பா, அப்போ காசை மட்டும் அவங்க எப்படி திருட முடியும், எப்படி ஐடியை திருட முடியும்? அந்த ஐடியை வச்சு இனிமேல் எதுலையாவது ஓப்பன் பண்ணி வந்தால் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா? இதுக்கு முன்னாடி அதில் என்ன கண்டென்ட் வந்துச்சு யாரும் பார்க்க மாட்டாங்களா? ஆ சொல்லுமா, ஒரு நியாயமாக கதை சொல்லு, சரியா? எல்லா அதுக்காண்டி நீ பாவப்பட்ட இது மாதிரி காட்டிக்கிட்டு நீ வந்து எல்லாத்தையும் ஏமாத்தணும்னு நினைக்காத. யோசிச்சு பாருங்க மக்களே, அப்படி ஒருத்தவங்க ஐடியை திருடி அவங்க வந்து என்ன என்ன இதுங்க முடியும்? அப்படி ஒருத்தவங்க பேங்க் இதை வந்து திருடிடலாமா? இவளே சொல்லியிருக்கா, அது வந்து நாங்கள் அப்படி பேசிட்டோம், அது வந்து நிறைய மெயிலெலாம் காட்டுனாங்க, வயலன்ஸ் கண்டென்ட் போட்டுட்டோன்ட்டு இவ தான் சொல்லியிருக்கா இந்த இதில் வந்து. அதனால சேனல் போயிருக்கு. இப்போ உட்காந்துட்டு அந்த மானசன் திருடிட்டாரு, இந்த பொம்பளை தான் வந்து திருடிட்டான்ட்டு அது மேலே வீணாக பழிய போட்டு அதை ஒரு கண்டென்ட்டாக்கி அதை வச்சு பேசி ஒருத்தவங்களை இல்லாததை ஒன்று சொல்ல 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 அவங்களுக்கு எதுக்கு எந்த இதுனாலும் இருக்க தான் செய்யும், சரியா? உடனே இவ பாவப்பட்ட மாதிரி காட்டிட்டு அலையிறா. மக்களை இவளை வந்து அந்த அந்த ரெண்டு பேரோட கேடு கெட்டவ இவ தான், நம்பாதீங்க. நன்றி.